வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்ப் வெற்றி பெற்று இருக்கிறார். அவருக்கு வெள்ளை நிற தொழிலாளர்களுடைய ஆதரவு பெருமளவுக்கு கிடைத்திருக்கிறது. ட்ரம்ப் வெற்றியை எதிர்த்து அமெரிக்காவின் பல நகரங்களில் போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. எங்களுக்கு இனவாதம் வேண்டாம், ட்ரம்ப் எங்கள் ஜனாதிபதி அல்ல என்று மக்கள் வீதிகளில் இறங்கி போராடி இருக்கிறார்கள். ட்ரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் வெள்ளை இன வாதத்தை வெளிப்படையாக பேசினார். இஸ்லாமிய எதிர்ப்பை பேசினார். இந்துத்துவாவின் ஆதரவாளர் என்று பகிரங்கமாக வெளிப்படுத்தி கொண்டார். மைனாரிட்டி மக்களுடைய எதிர்ப்புகள் அவருக்கு இருந்தாலும் கூட மைனாரிட்டி மக்கள் ஹிலாரிக்கு ஆதரவாக வாக்களிக்க முன் வராததும், வெள்ளை நிற தொழிலாளர்கள் பெருமளவில் திரண்டு ட்ரம்புக்கு வாக்களிக்க முன்வந்ததும் அவருடைய வெற்றிக்கு காரணமாகிவிட்டது என்று செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன. அமெரிக்கா உள்நாட்டு வேலை பாதுகாப்பை உறுதி செய்வோம் என்று கூறுவது அவர்களுக்கான உரிமை, அதில் யாரும் தலையிட முடியாது. ஆனால் அதே கொள்கையை அமெரிக்கா சர்வதேச அளவில் பின்பற்றுமா? நிதி மூலதனங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு உலகின் பல்வேறு நாடுகளில் தங்களுடைய தொழில் நிறுவனங்களை நிறுவிக்கொண்டு உலக பொருளாதாரத்தை சுரண்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடு தன்னுடைய நாட்டில் மட்டும் உள்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பை தருவேன் என்று சொல்லுவது இரட்டை வேடம் அல்லவா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.